காட்டில் துறவி ஒருவர் தவம் செய்து கொண்டிருந்தார். அங்கு வந்த ஒருவன் அவருடைய திருவடிகளில் விழுந்தான். துறவியாரே, நான் ஏழை. என் குடும்பத்தை காப்பாற்ற வழி ஏதும் தெரியவில்லை. எல்லோரும் பசியாலும் பட்டினியாலும் தவிக்கிறோம். எனக்கு செல்வம் கிடைக்க வழி சொல்லுங்கள். உங்களைத்தான் நம்பியிருக்கிறேன் என்று கண்ணீர் மல்க வேண்டினான். அவன் மீது இரக்கப்பட்ட அவர், அன்பனே, இங்கிருந்து சிறிது தொலைவில் அரச மரம் ஒன்று உள்ளது. அதன் அடியில் புதையல் உள்ளது. நீ அதில் பாதியை மட்டும் எடுத்துக்கொள். மீதியை அங்கேயே புதைத்து விட்டு செல். உன்னை போன்ற இன்னொரு ஏழைக்கு அது பயன்படட்டும் என்றார். அவரை வணங்கிவிட்டு புறப்பட்டான் அவன். அந்த மரத்தடியில் தோண்டினான். ஒரு பானை நிறைய ஏராளமான பொற்காசுகள் இருந்தன. அவற்றில் பாதியை புதைத்துவிட்டு செல்ல அவனுக்கு உள்ளம் வரவில்லை. புதையல் பானையை தூக்கி கொண்டு மகிழ்ச்சியுடன் புறப்பட்டான். வழியில் அவனை திருடர்கள் மறித்தார்கள். பொற்காசு பானையை அவனிடமிருந்து பிடுங்கிக் கொண்டு அங்கிருந்து மறைந்தார்கள். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லையே என்று அழுது புலம்பியபடியே துறவியிடம் வந்தான் அவன். திருடர்கள் என்னிடமிருந்து புதையலை பறித்துச் சென்று விட்டார்கள் என்று புலம்பினான். கவலைப்படாதே, பாதி புதையல் அங்கே உள்ளது அல்லவா, அதை எடுத்துச் செல் என்றார் அவர். என்ன செய்வான் அவன்? தலை கவிழ்ந்தபடி அங்கிருந்து சென்றான்.